என்னது கொய்யா பழத்தில் தாய்நாடு மத்திய அமெரிக்காவா? குறைந்த விலையில் அதிக உடல் ஆரோக்கியத்தை தரும் பழம் என்றால் நம் ஊர்களில் அது கொய்யா பழம்தான். நம்மில் பலரும் அது நம்முடைய பாரம்பரிய பழம் என்றே நினைத்திருப்போம். ஆனால் இந்த கொய்யாவின் பூர்வீகம் மத்திய அமெரிக்க நாடுகள். பதினேழாம் நூற்றாண்டில்தான் கொய்யா இந்தியாவுக்கு போர்ச்சுகீசியர்கள் மூலம் வந்தது. ஆனால் இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமாக கொய்யா உற்பத்தி செய்கின்ற நாடு இந்தியா. இந்தியாவிலேயே மகாராஷ்டிர மாநிலம்தான் அதிக அளவு கொய்யா உற்பத்தி செய்கின்றது. அதற்கடுத்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள். அதற்கெல்லாம் பிறகுதான் நம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பழனி ஆயக்குடி கொய்யா ரொம்பவும் பிரபலம். கேரளாவிற்கும் அங்கிருந்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. கொய்யா பழத்தில் நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி, மிதமான அளவு ஃபோலிக் அமிலம் உள்ளது. கொய்யா சுமார் நான்காயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பெருநாட்டில் விவசாயம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. கொய்யா பழம் மட்டுமின்றி அதன் மரப்பட்டை, இலை, வேர் ஆகியவற்றிலும் பல்வேறு மருத்துவ குணங்கள் உள்ளன. கொய்யா பழத்தை வெப்பமண்டல ஆப்பிள் என வர்ணிக்கின்றனர். ஆண்டு முழுவதும் பழங்கள் கிடைப்பதால் இதன் விலை ஏழை எளிய மக்களின் நுகர்வுக்கு உகந்ததாக உள்ளது. இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம Q seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.